வணக்கம் கோவை நீலகிரி செய்திகளுக்காக செய்திகள் வாசிப்பது சரவணன் உதகை தாவரவியல் பூங்காவில் மலர் செடிகளிலிருந்து விதைகள் சேகரிக்கும் பணிகள் நடைபெற்று வருகிறது உதகை தாவரவியல் பூங்காவில் கோடை சீசனையொட்டி இருநூற்றுக்கும் மேற்பட்ட ரகங்களைச் சேர்ந்த ஐந்து லட்சம் மலர் செடிகள் பூங்காவின் பல்வேறு பகுதிகளில் நடவு செய்யப்பட்டது மேலும் இருபத்தைந்தாயிரம் ஆயிரம் பூந்தொட்டிகளில் செடிகள் நடப்பட்டன இதனால் கோடை சீசன் வண்ணமயமாக முடிந்தது இதனையடுத்து பூங்காவில் இரண்டாவது சீசனுக்கு மலர் நாற்றுகள் உற்பத்தி செய்வதற்காக செடிகளிலிருந்து விதைகள் சேகரிக்கும் பணி தொடங்கியுள்ளது பணியாளர்கள் காய்ந்த மலர்களிலிருந்து விதைகளை சேகரித்து வருகின்றனர் சால்வியா மெரிகோல்டு பென்ஸ்டீம் டெல்பீனியம் ஆஸ்டர் ஜீனியா உட்பட மலர் செடிகளிலிருந்து விதைகள் சேகரிக்கப்பட்டு வருகிறது பின்னர் அந்த விதைகளை பணியாளர்கள் தரம் பிரித்து காய வைக்கின்றனர் தொடர்ந்து தரமான விதைகள் நர்சரியில் விதைத்து பராமரிக்கப்படுகிறது குறிப்பிட்ட நாட்கள் வளர்ந்த பின்னர் நடைபாதை ஓரங்கள் உட்பட பல்வேறு பகுதிகளில் நாற்றுகள் நடவு செய்யப்பட உள்ளது மேலும் பூங்காவிற்கு வருகை தரும் சுற்றுலா பயணிகளுக்கு விற்பனை செய்ய விதைகள் தரம் பிரித்து பேக்கிங் செய்யப்படுகிறது கோவை நீலகிரி செய்திகளுக்காக எமது சிறப்பு செய்தியாசிரியர் தமிழ் வெங்கடேசன்